முதல் நான் வரை யாவுமே.
இந்த ஆள் என்ன ரொம்ப ஓவரா பேசுறான்? ஆ, இவனுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டணுமே. என்ன பண்றது? நாளைக்கு கண்மணிக்கிட்ட பேசி ஒரு முடிவு எடுக்கணும். முதல்ல அவளை அந்த வீட்லயே வச்சிருக்க கூடாது. ம், அவங்க மாமங்காரன் தான் அவளுக்கு மொத எதிரியே. எவ்வளோ திமிரு இருந்தா ஏன்ட்ட எப்படி பேசுவான்? விட மாட்டேன் கண்மணி, உனக்கொசரமாவது ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கிறேன். அவனுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்காம விட மாட்டேன். என்ன கார் வருது? ஓ, மேடம் வந்துட்டாங்க போல. கூட யாரோ உட்கார்ந்துட்டு இருக்காங்களே, யார் அது? மாமா உள்ள இருக்காரு, இவ யார் கூட வரா? எவன் அவன் சோடா புட்டி? இவன் என்ன நம்மளை பார்த்து முறைச்சுக்கிட்டே இருக்கான்? யாரா இருக்கும்?
ஹாய் விஜய்.
ஹாய், யார் அது கூட வந்திருக்கிறது?
ஆ, அது வந்து
யாருன்னு தானே கேட்டேன், ஏன் தயங்குற?
இல்லை விஜய், இவன் என்னோட ஃப்ரெண்டு, பேர் விக்ரம்.
ஓ, என்ன இந்த நேரத்தில் வீட்டுக்கு வந்திருக்காங்க? என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை விஜய், என்னை பார்க்க ஆஃபீஸ் வந்தானா, அதான் நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி ஓகே, அம்மா உள்ளதா இருக்காங்க, போய் பாரு.
ம் சரி விஜய், நீ உள்ள வா.
நீ போ, வரேன்.
ஓகே ஓகே, மாமா வந்திருப்பாரு, பார்த்தியா இல்லையா?
தெரியல. உனக்கு தெரியாதா? இந்த வீட்டில் தானே இருக்க நீ, என்கிட்ட கேட்குற?
இல்லை, ஆஃபீஸ்லேருந்து எனக்கு முன்னாடி கிளம்புனாரு, அதான் விஜய் கேட்டேன்.
நீயே போய் பாரு, எனக்கெல்லாம் தெரியாது.
சரி விஜய், நான் உள்ளே போகிறேன்.
ம் போ.
விக்ரம் உள்ள வா.
ஆ சரி ரேஷ்மா, உள்ள போகலாம். இவன் பேச்சும் சரியில்லை, மொழியும் சரியில்லை. எதுக்காக அவன் வந்திருக்கான்? அதுவும் மாமா இருக்கும்போதே கூட்டிட்டு வந்திருக்காளே. ஒருவேளை இன்னும் சரியா ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லையோ? சரி, என்ன பண்றாங்கன்னு போய் பார்ப்போம். ரேஷ்மா மொழியே சரியில்லை, அவளை கொஞ்சம் வாட்ச் பண்ணும். திருட்டு வேலைக்காரி. காஃபியை கொடுத்துருவோம், எடுத்துட்டு வந்தாச்சு. திட்டினாலும் பரவாயில்ல, கொடுக்கலனாலும் இது ஏதாவது நினைப்பாங்க. எதுக்கு கேட்டு பார்ப்போம் குடிக்கிறீங்களா இல்லையான்னு. அத்தை காஃபி எடுத்துக்கங்க அத்தை.
இங்கே பாரு, வந்துட்டனா காஃபி கேட்டனா?
கேட்கல தான், உங்க பொண்ணோட வீட்டுக்கு வந்திருக்கீங்க, காஃபி கொடுக்கலன்னா நல்லா இருக்காதுல்ல. தயவு செஞ்சு காஃபி எடுத்துக்கோங்க
உன் காஃபியும் வேண்டாம், உன் அக்கறையும் வேண்டாம், எடுத்துட்டு போ.
ப்ளீஸ். எனக்காவது எடுத்துக்கலனாலும் பரவாயில்ல, உங்க பொண்ணோட வீட்டுக்கு வந்திருக்கீங்க, உங்க பொண்ணுக்காகவாவது இந்த காஃபி எடுத்துக்கோங்களேன் ப்ளீஸ்.
இங்கே பாரு, உனக்கு ஒரு டைம் சொன்னா புரியாதா? முதல்ல என் கண்ணு நினைக்க எடுத்துட்டு போ.
சரி அத்தை, உங்களை கம்பல் பண்ணல, விடுங்க.
அம்மா பாரேஷ்மா, எப்போம்மா வந்தீங்க? நான் வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு, இவ்வளோ நேரம் ஆஃபீஸ்லேருந்து வரேன். ஏண்டி? இல்லைம்மா, ஒர்க்கு அதான். சரி, எங்கே விஜய் வெளியே நின்றுதான்? வரான் வரான். சரி, முதல்ல இங்கேருந்து போக சொல்லு. அதான் எங்கள் அம்மா சொல்கிறாங்களே, இன்னும் ஏன் இங்கே நின்றுருக்க, போ உள்ள.
சரி ரேஷ்மா, நான் ரூமுக்கு போறேன். இருங்க மாமா, ஏன் அதுக்குள்ள ரூமுக்கு போறீங்க? நான் இருக்கல, எனக்காக இங்க இருக்க மாட்டீங்களா? இல்ல மாப்பிள, உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, அதான் மாப்பிள்ள, வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம், வேலை இருந்துட்டாலும் அப்படியே கிழிச்சு தள்ளிட்டு தான் அடுத்த வேலை. வீணா போனவன் ஒன்றுக்கு உதவாதவனா இந்த பிள்ளை கடையில் கட்டி வச்சுட்டு படாத பாடு படுறோம். விக்ரம் உள்ள வா.
ஓ, இவனையும் கூட்டிட்டு தான் வந்திருக்காளா? இவ திருந்தவே மாட்டா. இவனை விட மாட்டா போல இவ.
யாரடி கூப்பிட்டு இருக்கவ? என் ஃப்ரெண்டுமா வந்துட்டு இருக்கான். ஓ சரி சரி.
ஹாய் ஆண்டி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்பா. உன்னை காலேஜ் படிக்கும்போது பார்த்தது. உன் பேரு விக்ரமா?
ஆமா ஆண்டி, பரவாயில்லையே, ஞாபகம் வச்சிருக்கீங்க.
ஆமாப்பா, நீ தான் அடிக்கடி வீட்டுக்கு வருவே, அதை எப்படி மறக்க முடியும்?
அடிக்கடி வீட்டுக்கு வருவானா? நான் இவனை பார்த்ததே இல்லையேம்மா.
அது நீ இருக்க மாட்டாடா வரும்போதெல்லாம், நீ வெளியே போயிடுவ, அதனால உனக்கு தெரியாது. ஐயோ, அம்மா எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாங்களே.
ஆ ஆமா ஆண்டி, நான் கூட மறந்துருப்பீங்கன்னு நினைச்சேன். பரவாயில்ல, ஞாபகம் வச்சிருக்கீங்க.
அதெல்லாம் எப்படிப்பா மறப்பேன், ஞாபகம் இருக்கு.
ம் சந்தோஷம் ஆண்டி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்பா.
சரி, இதுக்கு மேலே இங்கே இருந்தால் சரியா வராது, நம்ம கிளம்பிடுவோம். என்ன மாமா பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க போயிட்டாரு, சரி இல்லையே. ஆண்டி நீங்க எந்திரிச்சிங்க, உட்காருங்க ஆண்டி.
இருக்கட்டும் விக்ரம். ஆமா, அப்பெல்லாம் அடிக்கடி வீட்டுக்கு வருவேன், இப்போ எங்க வீட்டு பக்கமே வர மாட்டேங்கிறியப்பா.
இல்ல ஆண்டி, எனக்கு வெளி ஒர்க் இருந்தது, அதனால தான் வரல. இப்பதான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன், இங்கேயே செட்டில் ஆகலான்னு கூட முடிவு பண்ணிட்டேன்.
அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம். நான் நினைச்சு கூட பார்க்கல எங்க வீட்டுக்கு நீ வருவேன்னு.
ஆ, இது உங்க வீடு ஒன்றும் இல்லை, ரேஷ்மாவோட வீடு.
ரேஷ்மா யாரு? என் புள்ள தானே. என் புள்ள வீடு என் வீடு தான். என்னம்மா ரேஷ்மா நான் சொல்றது? ஆமாம்மா, பின்ன உங்க வீடு தான் இதுவும். அப்புறம் எத்தனை நாள் இங்க இருக்கலாம்னு இருக்கப்பா?
அதுவே ஆண்டி, நான் இங்கே தான் இருக்க போறேன், ரேஷ்மாவோட வீட்டில் தான் தங்க போறேன். என்ன இங்கே தங்க போறியா?
அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், நான் உன்னை இங்கேயே பார்த்துக்குவேன்.
ஆமாம் ப்ரோ, ரேஷ்மா தான் என்ன இங்கே தங்கிக்க சொன்னா. வெளியே ஏன் தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன்னு தான் இங்கே தங்கிக்க சொன்னா. நானும் ஓகே சொல்கிறேன்.
ஐயோ, எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டானே. அவனே ஒரு கேள்விக்குறி, அவன் கேள்வியா கேட்டு குடைவான், இவன் வேற இது தெரியாம உளறிட்டானே.
இல்லை, நான் சொல்கிறேனே தப்பாக எடுத்துக்காதீங்க. இங்கே ரேஷ்மாவும் ஹஸ்பண்டும் இருக்காங்க, அவங்களுக்குள்ள எதுக்கு நீங்கள் டிஸ்டர்பன்ஸா? ம் என்ன நான் சொல்கிறது?
ஏண்டா அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு அவங்க சொன்னாங்களா? நீ ஏன் அவங்க விஷயத்துல தலையிற? விடுவியா? ஆ அதானே, எங்களுக்கெல்லாம் ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. நீ இங்கே தங்கிக்க விக்ரம்.
ஆ ஓகே ரேஷ்மா, நோ ப்ராப்ளம், நான் இங்கே தங்கிக்கிறேன். இங்கே இவனை விட்டால் சரியாக வராதே, என்ன பண்ணுறது? ம் விஜய் யோசிடா யோசி. பேசாமல் இவன் கூட ரூம்மேட்டா இங்கே தங்கிடுவோம். இங்கே இருந்தால் கண்மையும் பார்த்துக்கலாம். ஆமாம், இதுதான் கரெக்டாக வரும். சரி சொல்லி பார்ப்போம்.
என்னப்பா எதை யோசிச்சுட்டே இருக்க?
ஒன்றும் இல்லை, ஒரு நிமிஷமா. ரேஷ்மா, இங்கே விக்ரம் கூட நானும் ரூமில் தங்கிக்கிட்டுமா? உனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லையே?
என்ன?
இவன் எதுக்கு நம்ம கூட தங்கணும்னு ஆசைப்பட்றான்? சரியில்லையே.
எதுக்குடா நீ இங்கே தங்குறேன்னு சொல்ற?
இல்லை, எனக்கு காலேஜ் ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்குது, இங்கேருந்து போய்கிட்டா எனக்கு கொஞ்சம் பக்கம். அதான் ரேஷ்மா, நான் இங்கே விக்ரம் கூட ரூம்மேட்டாக தங்கிக்கிறேன். உனக்கு எதுவும் ப்ராப்ளம் இருக்காது. ம் ஓகே இல்லை?
ஐயோ, ஓகே இல்லைன்னு சொன்னால் விக்ரமும் தங்க வைக்க முடியாது. ம்.
சரி, அவன் பாட்டுக்கு தானே இருக்கான், ஓகே சொல்லிடுவோம்.
என்ன ரேஷ்மா யோசிச்சுட்டு இருக்க? அப்ப நான் தங்கல உனக்கு ஏதாவது ப்ராப்ளமா என்ன?
ஐயோ அப்படிலாம் எதுவும் இல்லை விஜய், நீயும் இங்கே தங்கிக்கோ விக்ரம் கூட.
ஐயோ, கடைசியில் இவனை நம்ம கூட கொடுத்துட்டா. இவன் இப்பயே சிபிசிஐ மாதிரி கொஸ்டின் கேட்கறான். நம்ம கூட இருந்தா அவ்வளோதான் போலயே, எதுவுமே சொல்லி தப்பிக்க முடியாது போல.
ஏன்டா நீ வீட்டுக்கு வரலையா?
இல்லம்மா, நான் தான் சொல்றேன்ல, இங்கேருந்து போனால் கொஞ்சம் காலேஜ் பக்கம், அதனால தான் சொல்கிறேன்.
சரி சரி, உங்கள் அக்கா கூட இங்கே இரு, யாரும் வேண்டாங்க.
சரிம்மா, அப்போ நீங்கள் வேணா கிளம்புங்க.
சரிம்மா, நானும் கிளம்புறேன், உங்கள் அப்பா வர வந்துடுவாரு, நேரம் ஆகிப்போச்சு. என்னம்மா அதுக்குள்ளே போகிறீங்க? இருங்க, காஃபி போட்டு தானே குடிச்சிட்டு போவீங்களா?
ஆமாம், அங்கேயே காஃபி இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம், அது இதோ இந்த வீட்டில் ஒருத்தர் இருக்கானே, அவன் போட்டு கொடுத்தது, நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். ஏம்மா குடிச்சிருக்கலாம்ல, எதுக்கு அவன் போட்டு கொடுக்குற காப்பிலாம் நான் குடிக்கணும்? எனக்கு என்ன தலையெழுத்தா? ஆமாம், அவனே இந்த வீட்டில் ஒரு வேலைக்கார மாதிரி தான் இருக்கான், நீ என்னம்மா இதுக்கு சலிச்சுக்கிற?
ஆமா, அடுத்து அவங்க முன்னாடி என்ன பேசணும் பேசக்கூடாதுன்னு தெரியாதா உங்களுக்கு?
இப்போ என்னத்த சொல்லிட்டேன், நாம விக்ரம் தான் ஒன்றும் நினச்சிக்க மாட்டான்.
நோ ப்ராப்ளம் ப்ரோ, இதில் என்ன இருக்கு? இல்லை விக்ரம், உங்களுக்கு ஒன்றும் இல்லை, இருந்தாலும் அவர் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை, நாங்கள் எப்படி உங்கள் முன்னாடி அவரை இன்சல்ட் பண்ண முடியும்?
அதான் நீயே சொல்லிட்டே வீட்டு மாப்பிள்ளன்னு, அவனுக்கு மரியாதை ஒன்று தான் இப்போ கேடு.
சரி சரி, இதுக்கு மேலே இங்கே இருந்தீங்கன்னா சரிப்பட்டு வராது, கிளம்பிட்டே இருங்க.
ரேஷ்மா, அப்புறமா நம்ம வீட்டுக்கு வாடி, இங்கே தான் கிடக்கிறவ, வரவே மாட்டேங்கிற. வராமா, முக்கியமான ப்ராஜெக்ட் ஒன்று போயிட்டு இருக்கு, அந்த ஒர்க்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பாக வரேன், ஓகேவா? சரிம்மா. எப்பா நீ ரேஷ்மா கூட வந்துடு நம்ம வீட்டுக்கு, சரியா?
ஆ சரிங்க ஆண்டி, கண்டிப்பாக வரேன். அங்கிளை கேட்டதை சொல்லுங்கள்.
ம் சரிப்பா. விஜய், அப்போ நீ இங்கே இருக்கியா? நான் கிளம்பட்டுமா?
நான் இங்கே இருக்க, தயவு செஞ்சு கிளம்புங்க. நான் கொண்டாந்து விட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், ஆட்டோவை புக் பண்ணி நான் போய்க்கிறேன்.
ம் ஓகேம்மா. Okay Vikram, shall I? Yeah okay bro, வாங்க போகலாம். ம் ரேஷ்மா, நீ போய் மாமா கூட படுத்துக்கோ.
என்ன?
ஆமாம், இந்த வீட்டில் ரெண்டு ரூம் தானே இருக்குது. ஒன்று மாமா தங்கியிருக்க ரூமு, இன்னொரு ரூமு. நானும் விக்ரமும் அந்த ரூமில் தங்கிட்டான். நீ மாமா கூட தானே தங்கி ஆகணும். ஸோ நீ மாமா கூட போய் தங்கிக்கோ. என்னது, இவன் அவன் கூட போய் தங்கணுமா? இது என்ன அநியாயம்? இதை விடவே கூடாது.
என்ன அவங்க கூட எல்லாம் என்னால் போய் தங்க முடியாது, நான் தண்ணி ரூமில் படுத்துக்கிறேன்.
அப்போ நானும் விக்ரமும் எங்கே படுக்க? ப்ரோ சொல்லு விக்ரம், தப்பா எடுத்துக்காதீங்க, அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை போல. நாம வேணா ஹாலே படுத்துக்கலாமா? இதோ ரெண்டு சோஃபா இருக்குல்ல. ம் it's okay, நாம இங்கே படுத்துக்கலாம். அப்பாடா, ஒரு வழியாக சமாளிச்சாச்சு.
ஒரு வழியாக விக்ரம் காப்பாற்றிட்டான்.
ஓகே விக்ரம், நாம இங்கே படுத்துக்கலாம். ஆ ரேஷ்மா, நீ ரூமுக்கு போ.
சரி ஓகே, நான் ரூமுக்கு போகிறேன், பார்த்து படுத்துக்கோங்க.
ம் சரி ரேஷ்மா. என்னது இது, ஜில்லுமா வேற இன்னும் எந்திரிக்கலையே. எந்திரிச்சானா ஒரு கப் காப்பி தண்ணி குடிக்கலைன்னா நமக்கு வேலையே ஓடாது. ம் இவ இருக்க வரைக்கும் இவ எல்லா வேலையும் செஞ்சா, இவளையும் வேற துரத்தி விட்டுட்டோம். என்ன பண்றது?
மீனாக்கா, விஷயம் தெரியுமா? கதிதா, நானும் விஷயத்தை கேள்விப்பட்டு தாண்டி வந்தேன். ஊருக்கு தான் எல்லாம் உபதேசம், அவங்க அவங்க பொழப்பிங்க நேர பொழப்பால இருக்கு.
என்ன இந்த பொம்பளைங்க ஏதோ ஜாட மடையா பேசுற மாதிரி இருக்கு. இவ்வளோ தைரியம் வந்துச்சா நம்ம வீட்டு முன்னாடியே பேசுறாளுங்க?
மீனாக்கா, ஆனால் அந்த பிள்ளை இப்படியெல்லாம் பண்ணியிருக்க கூடாதுக்கா, ரொம்ப தப்பு.
அடா கத்திச்சா, வயசு வந்தால் அதை அது பார்த்து பண்ணி வைக்கணும். அது எது பண்ணி வைக்கலின்னு வச்சுக்கோ, அப்புறம் இப்படி தான் அது பாட்டுக்கு அதுக்கு தேவையானது அதுக்கு பண்ணிக்கும். இது நாடு கட்டி கிடக்கு, நாம் என்ன சொல்கிறது? ஆனாலும் ரொம்ப தைரியம் தாக்கா, ரொம்ப ரொம்ப தைரியம் தான். இந்த மாதிரி இந்த புள்ள ஒன்று நான் நினச்சி கூட பார்க்கல.
என்ன இந்த பொம்பளைங்க இந்த பிள்ளை இந்த பிள்ளைங்கிறாளுக்கு என்ன பண்ணுச்சு? ஒரு கருமமும் தெரியல. பேசாம இவளுக்கிட்ட கேட்டே போட்டுருவோம்.
காலையில் எந்திரிச்சோன்னா கேள்விப்பட்ட விஷயம் இந்த விஷயம் தான். கேட்டோன்னே அதிர்ச்சி ஆகி போச்சு. ஆ சம்மந்தப்பட்டவங்க விஷயம் தெரியுமா இல்லை தெரிஞ்சு தெரியாத மாதிரி இருக்காங்களான்னு தெரியல. ஊருக்கு நான் மட்டும் கேளு, மொதலாக எல்லாம் வந்து நிற்பாங்க.
ஏம்மா இங்க ரெண்டு பேரும் வாங்க.
எக்கோ தலைவர் கூப்பிட்றாரு. இந்த ஆள் எதுக்கு நம்மளே கூப்பிட்றான்? சரி வாங்க, என்னன்னு தான் கேட்போமே.
ஏம்மா வாங்கம்மா, உங்களை தான்.
என்ன தலைவரே எதுக்கு கூப்பிட்டீங்க?
என்னமோ ஜாடமாடையா பேசிட்டு இருக்கீங்க. என்ன விஷயம்? ஊருக்குள்ள என்ன நடந்தது? ஒன்னும் சங்கதி எனக்கு தெரியலையே. கொஞ்சம் என்னன்னு தான் சொல்லுங்களேன்.
தலைவரே தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா இல்லை எங்ககிட்டயே போட்டு வாங்குறீங்களான்னு தெரில. சரி கத்திச்சா, உன் வாயெல்லாம் இந்த விஷயத்த சொல்லு. சொல்லுவோம், கேட்டுட்டு சங்கடப்படக்கூடாது.
அட என்னம்மா விஷயம் சொல்லுங்கம்மா, தெரியலன்னா தலையை வெடிச்சிரும்.
சொன்னாலுமே தலைவெடிக்க தான் போகுது.
சரிம்மா சொல்லு, என்னன்னு தான் கேட்போமே.
உங்கள் பிள்ளை அவந்திகா இந்த ஊருக்கார பையன் அகிலா இருக்கார்ல, அவனை கல்யாணம் பண்ணிக்கிச்சு. அந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா இல்லை தெரிஞ்சுக்கிட்டே தெரியாம நடிக்கிறீங்களான்னு தெரில.
என்ன சொல்றீங்க? அந்த குழந்தைக்கு இவ்வளவு திமிரு வந்துச்சா? கல்யாணம் பண்ணிட்டாளா?
ஆமாம் தலைவரே, இன்னைக்கு ஊர் பூரா இதான் பேச்சா இருக்கு. உங்கள் பிள்ளைக்கு அகிலனுக்கு கல்யாணம் ஆகிப்போச்சு. என்ன விஷயம்னு நீங்கள் தான் பார்க்கணும், உங்களுக்கு தெரியாதா?
இவ்வளோ நடந்திருக்கா? எனக்கு இது தெரியாதுமா.
பின்ன அவள் பிடிச்சவன கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இதெல்லாம் உங்ககிட்ட சொன்னால் விடுவீங்களா? அதனால தான் சொல்லாமல் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ம் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லைங்க ஐயா.
இந்த சிறுக்கி இந்த வேலை பண்ணுவோன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஹோப்பலா
விடுங்க, கல்யாணம் தான் ஆகிப்போச்சே, இனி செய்ய வேண்டிய முறையை செஞ்சு விடுங்க. பாவம், அப்புறம் நாளை பின்ன அந்த பிள்ளை தான் கஷ்டப்படும்.
மரம் செய்யணுமா? முறை கட்டு போனவளுக்கும் செய்யறதுக்கு என்ன முறை இருக்கு? விட மாட்டாவளா? இவ்வளோ ஊரு முன்னாடி அசிங்கப்படுத்திட்டாளே.
சரி, எங்களுக்கு வேலை கிடக்கு, நாங்கள் வாரோம் தலைவரே.
போயிட்டு வாங்க.
கதிஜா வா போகலாம். சரிக்கா, நாம போவோம். நம்ம வீட்டில் ஆயிரம் வேலை இருக்கும், இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தால் வேலைக்கு ஆகுமா? அதை சொல்லுடி.
இந்த வேலை பார்த்து விட்டாலும் அந்த அவந்திக்கான் நைட்டு அவளை வீட்டை விட்டு துரத்தி விட்டான். என் காது போய் விழுந்து சாவ வேண்டியதானே. கல்யாணம் பண்ணிருக்கோம், அதுவும் அந்த வக்கீலனோட நம்ம வீட்டில் வேலை செஞ்சவனோட கல்யாணம் வேண்டியது கிடக்குது அவளுக்கு. இவளை ஏன் ஜில்லு மாட்ட சொல்லிட்டு ரெண்டுல ஒன்று பார்த்து போடுறேன் இன்னைக்கு.
நான் இங்கே மாங்க மாங்க நீ எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கேன். வீட்டுக்கு ஒருத்தி கூட்டிகிட்டு வந்தானே, ஒரு வேலை செய்கிறாளா? இவெல்லாம் எச்சுக்கிட்ட நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. கூட்டிகிட்டு வந்திருக்கான் ஒன்றுத்துக்கு உதவாதவளை.
ஐயோ அம்மா, வீட்டுக்குள்ள யாரோ திருடி வந்துட்டா.
என்ன தினேசே, திருடியா?
ஆமாம்மா, வீட்டுக்குள்ள படுத்திருக்கா. நைட்டு திருடிட்டு அப்படியே படுத்துக்கிட்டா போல.
என்ன தடா உளறிட்டு கிடக்குற? நம்ம வீட்டில் திருடியா?
என்னம்மா உனக்கு தெரியாதா? நீ உள்ள போய் பார்க்கல? அண்ணனோட ரூம்ல ஏதோ ஒரு திருடி படுத்து தூங்கிட்டு இருக்காமா. முதல்ல போய் வீட்டை பூட்டு.
ஐயோ கடவுளே,
என்னம்மா போவான் சீக்கிரம், அவன் வெளியே ஓடிட போறான். நான் போய் போலீஸ்க்கு போன் பண்றேன்.
சரியான கிறுக்கண்டா நீ. ஓ, நைட்டு நீ தூங்கிட்டு இருந்தியா? உனக்கு தான் என்ன நடந்ததுன்னே தெரியாதே.
அதை ஏன் கேட்குற?
என்னாச்சுமா? யார் அவ?
அவ தாண்டா உன்னோட அண்ணி.
என்ன?
ஆமாண்டா கூறு கட்டவனே, உனக்கு எதுவுமே தெரியறதில்ல அப்படித்தானே?
என்னம்மா சொல்ற? அண்ணியா? அண்ணனுக்கு இப்ப கல்யாணம் ஆச்சு?
ஏண்டா விடிய விடிய கதை கேட்டா சீதைக்கு ராம சித்தப்பங்கிற கதையா உனக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படித்தானே?
என்னம்மா நீ சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஆ, உங்க அண்ணன் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான், ஒருத்தி இழுத்துட்டு வந்திருக்கான், திருட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான். போதுமா?
ஐயோ,
முதல்ல அந்த வாயை மூடுடா. இருக்கிற பிரச்சனை பத்தாது நீ வேற.
எப்பமா நடந்தது இதெல்லாம்? நான் இங்க இருந்தப்ப?
ஆ, நீ நல்லா தூங்கிட்டு இருந்த. எந்திரிச்சிட்டானா உங்க அண்ணன்?
இல்லம்மா, அவன் தூங்கிட்டு தான் இருக்கான்.
சரி சரி, நீ காலேஜ் கிளம்பு, நேராச்சுல.
என்ன நடக்குது இந்த வீட்டுல? தூங்குற கேப்ப ஒருத்தன் கல்யாணமே பண்ணிட்டு வந்துட்டானா? ஐயோ.